இப்ப வர்ற படங்கள்ல கதை இருக்கோ இல்லையோ, ஆனா படத்துல நம்ம மொட்டை ராஜேந்திரன் கண்டிப்பா இருப்பாரு. அவரோட அந்த வாய்ஸும் மொட்டை மண்டையும் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. முடியே இல்லாம அவர் தலை பிளைனா இருக்கிறக்கும் எப்படி அவர் தலையில முடி போச்சுங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். டூ தௌசண்ட் த்ரீல டைரக்டர் பாலா கொடுத்த சான்ஸ்னால பிதாமகன் படத்துல கேரக்டர் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணாரு மொட்டை ராஜேந்திரன். அதுக்கப்புறம் சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சாலும் மறுபடியும் டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன நான் கடவுள் படத்துல வில்லன் ரோல் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்காக டூ தௌசண்ட் நைனோட பெஸ்ட் வில்லன்னு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டை வாங்கினாரு நம்ம மொட்டை ராஜேந்திரன். அப்புறம் டூ தௌசண்ட் டென்ல பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தில் நடிச்சு வில்லனா மட்டும் இல்லாம காமெடினாவும் அவதாரம் எடுத்தாரு. இந்த படம் தான் இவருக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. படத்தில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி மொட்டை ராஜேந்திரன் அவரோட கரியரை ஸ்டன்மேனா தான் ஸ்டார்ட் பண்ணாரு. கிட்டத்தட்ட ஐநூறு படங்களுக்கு மேல இவர் ஸ்டன்மேனா ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு மலையாள படத்துக்காக வயநாடுல இருக்கிற கல்பேட்டாங்கிற ஊருக்கு ஷூட்டிங்காக போயிருக்காரு மொட்டை ராஜேந்திரன். அப்ப படத்தோட சீன் படி மொட்டை ராஜேந்திரன் பாலத்து மேல இருந்து குளத்துக்குள்ள குதிக்கணும். டைரக்டர் சொன்னதும் நம்ம மொட்டை ராஜேந்திரனும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம குதிச்சுட்டாரு. ஆனா குளத்துக்குள்ள குதிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த தண்ணி சுத்தமா இல்லைன்னு. அங்க இருக்கிற ஒரு ஃபேக்டரியில இருந்து வர்ற கழிவு நீர் அந்த குளம் ஃபுல்லா பரவி இருந்திருக்கு. இதனால அவருக்கு அலர்ஜியாகி தலைமுடி மட்டும் இல்லாம அவரோட புருவ முடி கூட கொட்டி போச்சு. இதுக்கப்புறம் அவர் தலையில முடியே வளரலையாமா. இது எல்லாம் நடந்தாலும் கூட அவரோட திறமையை வச்சு வில்லன், காமெடியன், சப்போர்ட்டிங் ரோல்ஸ்னு பல அவதாரங்களை எடுத்துட்டாரு மொட்டை ராஜேந்திரன். இப்ப சிலம்பரசன் கூட அன்பானவன், அடங்காதவன், அசராதவன், ஹரஹர மகாதேவிக்கு, நெருப்புடான்னு லைனா பல படங்களை நடிச்சிட்டு வர்றாரு நம்ம மொட்டை ராஜேந்திரன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.